இந்த இடத்துல தான் ரெண்டே ரெண்டு பூச்சியை மட்டும் உங்களோட கற்பனைக்கு கொண்டு வந்து விடுறேன். வயலுக்குள்ள ரெண்டு செடிக்கு நடுவில், ரெண்டு இலைக்கு நடுவில் வலை பின்னி வலைக்கு நடுவில் உக்காந்துருக்கிற பூச்சி என்ன பூச்சி? நம்ம ஊரில் சாதாரணமாக வயலில், வீட்டில், நம்ம ஓரத்தில், செவுத்து ஓரத்தில் உக்காந்துருக்குது எல்லா இடத்துலையும் செலந்தி. செலந்தின்னு சொல்கிற அந்த பூச்சியை நம்ம ஊர் லோக்கல் பேர் என்ன சொல்லுவோம்? எட்டு கால் பூச்சி. பூச்சிக்கு எத்தனை கால்? உண்மையான பூச்சிக்கு ஆறு கால் தான். ஈயா இருக்கட்டும், எறும்பா இருக்கட்டும், குளவியா இருக்கட்டும், வண்டா இருக்கட்டும், வண்ணத்து பூச்சியா இருக்கட்டும், அந்து பூச்சியா இருக்கட்டும், எதையாவது இம்மிடியேட்டா வெளியே போனவனே பிடிச்சி எண்ணி பார்க்குறீங்க. பூச்சின்னா ஆறு கால் தான் இருக்கணும். மொதல் பூச்சின்னா என்னன்னு விவசாயிக்கு நம்ம சொல்லித்தரல. அவர் மண்புழுவை பூச்சிங்கிறார். மண்புழு வேற, பூச்சி வேற. மொதல் ஒரு ஆளை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணிட்டா நம்ம கூலிப்படையை செட் பண்ணி அவனை போடுன்னு சொன்னா கூலிப்படை நம்மள்ட்ட கேட்கிற மொதல் ஆர்த்த, நீ எவனை போடணுமோ அவன் போட்டோவை காட்டு, எனக்கு அடையாளம் காட்டு, அடையாளம் காட்டினாதான் என்னால போட முடியும். நம்ம இன்னும் அடையாளம் தெரியாம வேலை பார்த்துக்கிட்டு அலையிறோம். யாரு என்ன வேலை செய்யறானே தெரியாம விவசாயி வயல்ல பூச்சி மருந்தை எங்க அடிக்கிறாரு? பூச்சி வாயை திறந்து உள்ள ஊத்துனா பரவாயில்ல, கும்மாங்குத்தா இங்க தான் இருக்கிறாருன்னு வயல் முழுக்க அடிக்கிறார். இதுதானே அடிக்கிறோம்.